உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
நாகையில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நாம் தமிழர் கட்சியினரும் திமுகவினரும் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. மக்களவை தேர்தலுக்காக நாகையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது நாகை நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் பகுதியில் கதிர் அருவாள் சின்னத்தில் ஓட்டு கேட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் தனது கூட்டணி கட்சியினருடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அச்சமயம் நாகை அபிராமி அம்மன் திருவாசல் அருகே தேர்தல் பிரச்சாரத்திற்காக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்தார். அதற்காக அங்கு ஏராளமான நாம் தமிழர் கட்சியினர் கூடியிருந்தனர். அப்பொழுது சீமானின் பரப்புரை உள்ளதால் அவ்வழியே செல்ல வேண்டாம் என போலீசார் திமுகவினருக்கு அனுமதி மறுத்தனர். ஆனால் அந்த வழியாக செல்ல அனுமதி பெற்றுள்ளதால் நாங்கள் செல்கின்றோம் என்று கூறி திமுக நகர செயலாளர் மாரிமுத்து தலைமையிலான கூட்டணி கட்சியினர் தாரை தப்பட்டையுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜுக்கு ஆதரவு கேட்டு சென்றுள்ளனர். அப்பொழுது திமுக கூட்டணியினர் வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்திய நாம் தமிழர் கட்சியினர் அந்த வாகனங்களை கைகளால் தாக்கி அங்கிருந்து விரட்டி அடித்தனர். இதை கண்டு ஆத்திரமடைந்த திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வாகனம் மீது ஏறி நாம் தமிழர் கட்சியினரிடம் இருந்து தங்கள் பிரச்சார வாகனத்தை பாதுகாத்தனர். அப்பொழுது திமுகவினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்படும் சூழல் நிலவியது. இதையடுத்து அங்கிருந்த போலீசார் இரு தரப்பையும் விலக்கி திமுகவினரை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் புன்னகையுடன் கைகளை மேலே தூக்கி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது இரு அரசியல் கட்சிகளுக்கு இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.